மருவிய பழமொழிகள் சரியான விளக்கம். புண்பட்ட மனதை புகைவிட்டு ஆத்து. இந்த பெட்டிக்கடை ஓரங்களில் பார்த்தீங்கன்னா நல்லா சிகரெட்டை குடிச்சிட்டு இருப்பாங்க. மனசு ரொம்ப புண்பட்டு போயிடுச்சு, புகை விட்டு ஆற்றிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையான அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புண்பட்ட மனதை புகை விட்டு ஆத்து. அதாவது இழப்புகள் பல வகையில் இருக்கும். படிப்பில் தோல்வி, வேலையில் தோல்வி, அதே மாதிரி குடும்பத்தில் உறவினர்கள் இழப்பு, காதல் தோல்வி, தொழில் இழப்பு, இப்படி எந்த விதமான கடுமையான இழப்புகள் இருந்தாலும் கூட அதையே நினச்சி பார்த்துட்டே இருந்தோம்னா மீண்டு வர முடியாது. அந்த மாதிரி புண்பட்ட மனசை வேற ஏதாவது நல்ல விஷயங்களை அந்த மனதில் புகவிட்டு அதை ஆற்றுப்படுத்தணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆற்றுப்படுத்தல் என்பது ஆறுதல் படுத்துவது, அதை வந்து மட்டுப்படுத்துவது, அதுதான் உண்மையான அர்த்தம். வேற ஏதாவது நல்ல விஷயங்களில் மனதை திருப்பி புகவிட்டு அந்த புண்பட்ட மனதை ஆற்றுப்படுத்த வேண்டும். புண்பட்ட